தென்னாடுடைய சிவனே போற்றி. Dhinam oru sthalam பகுதியில மார்கழி மாதத்தின் சிறப்பானதாக விளங்கும் திருப்பாவை மற்றும் திருவெம்பாவையை பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் இன்று பதிமூன்றாவது பாடல் திருப்பாவை ஆண்டாள் அருளியது. புள்ளின் வாய்க்கீண்டானே பொல்லா அரக்கனை கிள்ளிக் களைந்தானே கீர்த்திமை பாடிப் போய் பிள்ளைகள் எல்லாரும் பாவை களம்புக்கார் வெள்ளி எழுந்து வியாழம் உறங்கிற்று புள்ளும் சிலம்பினக்கான் போதரி கண்ணினாய் குள்ளக் குளிரக் குடைந்து நீராடாதே பள்ளி கிடத்தியோ பாவாய் நீ நன்னாளால் கள்ளம் தவிர்ந்து கலந்தேலோர் எம்பாவாய். இப்பாடலின் பொருள், இதுல முதல்ல இரண்டு வரிகள்ல கிருஷ்ணருடைய பெருமையையும் அடுத்த வரியில ராமனுடைய பெருமையும் குறிப்பிடுகிறார் ஆண்டாள் நாச்சியார். அதாவது புல் அப்படின்னா பறவை இனத்தை சேர்ந்தது அப்படின்னு நம்ம முதல்ல பார்த்தோம். புல்லும் சிலம்பினக்கான் பார்த்தோம் இல்லையா? அப்போ அந்த பறவை இனத்தை சேர்ந்த ஒரு அரக்கன் கிருஷ்ண பரமாத்மாவை அழிக்க வரும்பொழுது பறவையுடைய வாயை பிளந்து கிருஷ்ண பரமாத்மா அந்த அரக்கனை கொன்றார். அந்த சிறப்பையும், அப்புறம் ராமபிரான் வந்து ராவணனுடைய தலைகளை வந்து கொய்தார் இல்லையா, அந்த வரலாற்றையும் இதுல சொல்றாங்க. கிள்ளி களைந்தானே அப்படின்னு சொல்றார். அதாவது மிக எளிமையாக ராவணனை வந்து வதம் செய்தார் அப்படின்னு இதுல சொல்றாங்க. அவனுடைய புகழையும் நாம போய் பாட வேண்டாமா அப்படின்னு சொல்றார். அந்த உறங்கிக் கொண்டிருக்கக்கூடிய தோழி கிட்ட ஆண்டாள் நாச்சியார் இந்த பாடல் மூலமாக அவளை எழுப்புகிறாள். அடுத்த வரியில பிள்ளைகள் எல்லாரும் பாவை களம் புக்கார் வெள்ளி எழுந்து வியாழம் முறங்கிற்று. அதாவது எங்க கூட வந்த தோழி எல்லாம், நம்ம கூட வந்த தோழிகள் எல்லாரும் பாவை நோன்பு செய்யக்கூடிய அந்த களத்திற்கே, அதாவது பாவை நோன்பு எடுக்கக்கூடிய அந்த இடத்திற்கே சென்று விட்டார்கள். களம் புக்கார் அப்படின்னு சொல்றான். அந்த இடத்திற்கு சென்று விட்டார்கள். நீ இன்னும் உறங்கிக் கொண்டிருக்கிறியே, வியாழன் போய் வெள்ளி வ வெள்ளி உதயமாகிவிட்டது அப்படின்னு இதுல குறிப்பிடுறாங்க. அடுத்து புள்ளும் சிலம்பினக்கான் போதரி கண்ணினாய். அதாவது அந்த பறவை இனம், இந்த குருவிகள்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் விடியற் காலையில கீச்சு கீச்சுன்னு சத்தம் போடுதான். சிலம்பினக்கான் போதரி கண்ணினாய். போதரி கண்ணினாய் அப்படின்னா மீன் போல நீண்ட கண்களும் அந்த தாமரை மலர் போன்ற சிவந்த கண்களும் அழகான கண்களையும் கொண்டவளே, நீ இன்னும் உறங்கிக் கொண்டிருக்கிறாயா? அந்த ராமரின் பெருமையும் கிருஷ்ணனின் பெருமையும் நாம் போய் பாட வேண்டாமா? இன்னும் நீ உறங்கிக் கொண்டே இருக்கிறாயே அப்படின்னு அந்த உறங்கிக் கொண்டிருக்கிற பெண்ணை எழுப்புகிறார்கள். அடுத்து குள்ள குளிர குடைந்து நீராடாதே பள்ளி கிடத்தியோ பாவாய். நம்ம போய் அந்த தடாகத்துல நம்ம போய் நீராட வேண்டாமா, நீ இன்னும் படுக்கையில உறங்கிக் கொண்டே இருக்கிறாயே அப்படின்னு சொல்றாங்க.
அடுத்து நீ நன்னாளால் கள்ளம் தவிர்ந்து கலந்தேலோர் எம்பாவாய். இந்த நன்னாள்ல நீ இந்த கள்ளம் அப்படின்றது இந்த இடத்துல உறக்கத்தை குறிப்பிடுகிறார் ஆண்டாள் நாச்சியார். இந்த நன்னாள்ல உன்னுடைய இந்த உறக்கத்தை கைவிட்டு இந்த பாவை நோன்புக்கு நாங்கெல்லாம் செல்கிறோம் இல்லையா, அதுல வந்து நீ கலந்துக்கோ அப்படின்னு இந்த பாடல்ல ஆண்டாள் நாச்சியார் குறிப்பிடுறாங்க. பாட்டுல கிருஷ்ணனின் பெருமையையும் ராமபிரானின் பெருமையையும் இந்த பாடல்ல ஆண்டாள் நாச்சியார் மிக அழகாக சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக திருவெம்பாவை மாணிக்கவாசகர் அருளியது. சிற்றம்பலம். பைங்குவளை கார்மலரால் செங்கமல பைம்போதால் அங்கங் குறுகினத்தால் பின்னும் அரவத்தால் தங்கண் மலங்கழுவுவார் வந்து சார்தலினால் எங்கள் பிராட்டியும் எங்கோனும் போன்றிசைந்த பொங்கு மடுவீர் புகப்பாய்ந்து பாய்ந்து நஞ் சங்கும் சிலம்ப சிலம்ப கலந்தார்ப்ப கொங்கைகள் பொங்க குடையும் புனல் பொங்க பங்கைய பூம்புனல் பாய்ந்தாடேலோர் எம்பாவாய். திருச்சிற்றம்பலம். இப்பாடலின் பொருள், இதுல மாணிக்கவாசகர் வந்து ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை சொல்றார். எந்த ஒரு பொருளையும் நம்ம இறைவன் சிவபெருமானை பார்க்க வேண்டும், உணர வேண்டும் அப்படின்னு இதுல சொல்றார். எப்படின்னா, அவங்க அந்த தடாகத்துல போய் நீராடுவதற்காக போகிறார்கள். அப்போ அந்த தடாகத்துல குவளை மலர்களும் இந்த தாமரை மலர்களும் படர்ந்து இருக்கின்றது. அப்போ அந்த குவளை மலர்கள் வந்து எப்படி இருக்கின்றதா அப்படின்னா, அம்பாளை போல கரிய நிறத்தில் இருக்கின்றதாம். இந்த தாமரை மலர்கள் வந்து சிவபெருமானின் அந்த பொன்னார் மேனியை போல காட்சியளிக்கின்றதாம். அப்போ இந்த குளம் முழுக்க இந்த குவளை மலர்களும் தாமரை மலர்களும் காட்சியளிக்கிறது இல்லையா, அது வந்து அந்த சிவசக்தி ரூபமாக அவர்களுக்கு காட்சியளிக்கிறதாம். அங்கம் குறுகினத்தால் பின்னும் அரவத்தால், அதாவது இந்த இந்த நாரை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த தடாகத்துலலாம் அந்த நாரை பறவைகள் வந்து அதிகமாக காணப்படும் இல்லையா, அந்த பறவைகளும் அரவம்னா பாம்பு, நிறைய பாம்புகளும் அதுல பின்னி விளையாடி அந்த பாம்புகள்லாம் இருக்கும் இல்லையா அந்த தடாகத்துல, அதையெல்லாம் பார்க்கும் பொழுது அந்த சிவபெருமான் வந்து அந்த நாகத்தை நாகாபரணங்களை கொண்டிருப்பார் இல்லையா, அதை உங்களுக்கு நினைவுபடுத்துகிறதாம். இந்த தடாகத்தோடைய காட்சியை அப்படியே கண்முன் நிற்க வைக்கிறார் மாணிக்கவாசகர். அடுத்து தங்கண் மலங்கழுவுவார் வந்து சார்தலினால், அதாவது இந்த தடாகத்துல வந்து குளிக்கும் பொழுது உடல்ல இருக்கக்கூடிய அழுக்குகள்லாம் நீங்குது இல்லையா, அது போல யார் ஒருவர் நவம் யார் ஒருவர் நமச்சிவாய மந்திரத்தை உச்சரித்து கொண்டிருக்கிறார்களோ அவர்கள் மனத்தில் இருக்க அழுக்குகள்லாம் கூட நீங்கிவிடும் அப்படின்னு சொல்றார். அதான் தங்கண் மலம் கழுவுவார் வந்து சார்தலினால். இதுல மலம் கழுவுவார் அப்படி அப்படின்ற வார்த்தையோட பொருள் வந்து இரு வகையாக இருக்கிறது. அதாவது தூய்மை, அகத்தூய்மை, புக புறத்தூய்மை.
நம்ம உடம்புல இருக்கக்கூடிய அழுக்குகளும் விலகி விடுமா, மனத்தில் இருக்கக்கூடிய அழுக்குகளும் விலகி விடுமா. இந்த தடாகத்தை பார்க்கும் பொழுது தடாகத்தை தடாகத்துல குளித்தால் புறத்தூய்மை ஆகிடுமா. இந்த தடாகத்துல குளிக்கும் பொழுது அந்த சிவபெருமானை நினைத்து பஞ்சாட்சரத்தை சொல்லும் பொழுது அந்த சிவசக்தியை நாம் நினைக்கிறோம் இல்லையா, அப்போ வந்து நம்மளுடைய அகத்தூய்மை ஆகிவிடுகிறதா, நம்மளுடைய அகமும் தூய்மையாகி விடுகிறதாம். பார்க்கும் பொழுது எங்கள் பிராட்டியும் எங்கோனும் போன்றிசைந்த இந்த இந்த சூழலெல்லாம் பார்க்கும் பொழுது சிவபெருமானும் பார்வதி தேவியும் இணைந்து காட்சியளிப்பதாக இவங்களுக்கு தெரிகிறது. அடுத்து பொங்கு மடுவீர் புகப்பாய்ந்து பாய்ந்து நஞ்சங்கெங்கும் சிலம்ப சிலம்பு கலந்தார்ப்ப, அதாவது அப்படிப்பட்ட இந்த தடாகத்துல அவர்களுக்கு மகிழ்ச்சியை அளிக்கிறதாம். அந்த சிவபெருமானை நினைத்து உருகி பாடிக்கொண்டே இந்த நீராடுவது அவர்களுக்கு ரொம்பவும் மகிழ்ச்சியா, அதாவது எல்லோரும் சேர்ந்து அந்த நமச்சிவாய மந்திரத்தை பாராயணம் செய்யும் பொழுது உள்ளிருந்து ஒரு மகிழ்ச்சி வரும் பாருங்க, அதுக்கு அளவே கிடையாது. இப்ப நம்ம தனியா நின்னு ஓம் நமச்சிவாய அப்படின்னு சொல்ற சொல்றதும் ஒரு ஒரு கேங்கா ஒரு குரூப்பா ஓம் நமச்சிவாய அப்படின்னு சொல்லும் பொழுது அதோடைய வைப்ரேஷனே தனியா இருக்கும். நீங்க அதை உணர்ந்து பார்த்தீங்கன்னா தெரியும். அப்படி இந்த தடாகத்துல இந்த பெண்கள் எல்லாம் சேர்ந்து அந்த சிவபெருமானின் பெருமைகளை பாடிக்கொண்டு உடல் தூய்மையும் மன தூய்மையும் பெற்று அந்த சிவபெருமானின் அருளை பெறுவது இவர்களுக்கு மிகவும் மகிழ்ச்சியை அளிக்கிறது அப்படின்னு மாணிக்கவாசகர் இந்த பாடல்ல குறிப்பிடுறார். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு நம்புறோம். இது பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸோட ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.